ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, மனக்கவலையாக இருந்தாலும் உன்னால் எழுந்து வேலைகள் செய்ய உன்னுடைய மனம் ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் ஒரு அரை மணி நேரம் ஓய்வு எடு. அந்த அரை மணி நேரத்தில் உன் மனதை எத்தனை கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அத்தனை கட்டுப்பாட்டில் நீ கொண்டு வர வேண்டும். எப்போதும் உன் மனம் போன போக்கில் நீ போகாதே. மனதை உன் கட்டுப்பாட்டில் வைத்து நீ சொன்னபடி உன் மனம் கேட்க வேண்டுமே ஒழிய மனம் சொல்வதை நீ கேட்டுவிட்டால் பிள்ளையே வாழ்க்கை தடுமாற்றமாகிவிடும். மீறி அரை மணி நேரத்திற்கு மேல் நீ ஓய்வெடுக்காதே பிள்ளையே. அடுத்த கட்ட வேலையை கவனிக்கத் தொடங்கு. ஓடிக்கொண்டே இருந்தால்தான் இந்த உலகத்தில் பிழைப்பை நடத்த முடியும். ஒரே இடத்தில் அமர்ந்து விட்டால் எதுவும் உன்னை தேடி வராது என்பதை புரிந்து கொள். மனதை உன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள் என் தங்கமே. உன் கடமைகளை சரிவர செய். கட்டாயம் அதனுடைய பலனை நீ அனுபவிப்பாய் என்பதை உன் தாய் சொல்கிறேன் கேள். தங்கமே, இன்று ஒரு வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் பிள்ளையே. என் மனதில் இதை நான் தேங்கி வைத்துக் கொண்டிருந்தேன். ஏனென்றால் இதை பற்றி உன்னிடம் பேச வேண்டாம் என்று. ஆனால் இன்று அதை பற்றி பேசியே தீர வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஒரு காலத்தில் தினமும் இவள் உன் வீட்டில்தான் இருப்பாள். காலையில் வந்தால் மாலை வரை உன் வீட்டில் இருப்பாள். விடுமுறை என்றாலும் உன் வீட்டில்தான் இருப்பாள். அத்தனை அழகாக அவளை நீ கவனிப்பாய். உன்னால் முடியவில்லை என்றாலும் அவள் வந்துவிட்டாளே என்று அவளுக்கு வேண்டிய அத்தனையும் செய்து அவளை அன்பாக பராமரித்து அன்பாக அனுப்பி வைப்பாய். இப்படி உன்னிடம் இருந்து அவள் எத்தனையோ உதவிகளையும் பெற்றிருக்கிறாள். உன்னிடம் உன் கையால் அவள் உன் உப்பையும் தின்றிருக்கிறாள். ஆனால் உனக்கு இப்போது அவள் துரோகம் நினைத்துக் கொண்டிருக்கிறாள். பொறாமை எண்ணம் தலை தூக்கி விட்டது அவளுக்கு. உன் மீது பொறாமை எண்ணம் அதிகமாகிவிட்டது அவளுக்கு. ஏன் தாயே, அப்படி பொறாமைப்படும் அளவு நான் என்ன வாழ்ந்து விட்டேன் என்று கேட்கிறாயா? உன் கஷ்டம் உனக்குத்தான் தெரியும். வெளியில் இருப்பவர்களுக்கு உன் பிரச்சனைகள் தெரியாது பிள்ளையே. அவள் வரும் நேரத்தில் நீ அவளை கவனிப்பதும் அவள் உன் வீட்டை கவனிப்பதும், இது போல என் வாழ்க்கை இல்லையே, இது போல என் வீடு இல்லையே, இது இல்லையே அது இல்லையே என்று உன்னை பார்த்து பொறாமைப்பட்டு கண் திருஷ்டி வந்தது உனக்கு முதலாவதாக.
அந்த பொறாமை எண்ணம் தொடங்கி தொடங்கி உன்னிடத்தில் அவள் சற்று சற்றாக விலகி நிற்க ஆரம்பித்தாள். உன்னை பார்த்தாலே அவருக்கு வயிற்றெரிச்சலாகி உன்னை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் என்று உன்னிடத்தில் இருந்து விலகி நிற்க ஆரம்பித்தாள். விலகி நிற்கத்தான் ஆரம்பித்தாளே ஒழிய உன்னை நேருக்கு நேர் சந்திப்பதைத்தான் தவிர்த்தாளே ஒழிய உனக்கு தெரியாமல் உன்னை கண்காணிக்கத் தொடங்கினாள் பிள்ளையே. சொல், இந்த கஷ்டங்கள் உனக்கு எப்படி ஆரம்பித்தது? இந்த கவலைகள் எங்கிருந்து ஆரம்பித்தது? இந்த துயரங்கள் எப்போது இருந்து உன்னை பின்தொடர்கிறது? நினைவிருக்கிறதா உனக்கு? அவளுக்கு இருக்கிறது பிள்ளையே. நீ எப்போது கஷ்டப்பட ஆரம்பித்தாய்? எப்போது இப்படி பிரச்சனைகளில் மாட்டித் தவிக்கிறாய்? எப்போது இருந்து துயரத்தின் பிடியில் மாட்டிவிட்டாய் என்பதெல்லாம் அவளுக்கு தெரியும். ஏன் மாட்டிவிட்டதே அவள்தானே. இன்றும் அவள் என்ன செய்தாலும் இவள் எழுந்து நிற்கிறாளே, இவளை எழுந்திருக்க முடியாமல் என்ன செய்யலாம் என்று யோசித்து படுபாவி என்ன செய்கிறாள் தெரியுமா? உன்னுடைய புகைப்படத்தை வைத்து அவள் ஒரு காரியத்தை செய்கிறாள் அனுதினமும். அந்த காரியத்தை சொல்லவே மன கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் நீ அதை தெரிந்து கொண்டால்தான் உன்னுடைய வேகத்தை நீ அதிகப்படுத்தி உன்னிடம் இருக்கும் எதிர்மறையாற்றலை தொலைக்க வேண்டும் என்றும் அவள் கொடுக்கும் தீவினைகளிலிருந்து விலகி நிற்க வேண்டும் என்றும் விருப்பப்படுவாய் என்பதற்காகத்தான் இதை வெளிப்படையாக கூறுவதற்காக வந்தேன். அனுதினமும் உன் புகைப்படத்தில் இருக்கும் உன்னுடைய முகத்தில் இருக்கும் இந்த அழகான இரு கண்களை குத்தி விடுகிறாள். ஊசியை வைத்து குத்தி நீ பார்வை இழக்க வேண்டும் என்று அவள் அணு தினமும் செய்யும் காரியத்தை பார்க்கும் போது மனம் வலிக்கிறது. உனக்கு கண்களும் குறைந்த நாட்களாக வலித்து கொண்டிருக்கிறதல்லவா? உடனடியாக சென்று அந்த கண்ணை பரிசோதித்து அதற்கு உண்டான செயலை ஆரம்பிக்க தொடங்கு. அதுபோல உன்னிடத்தில் இருக்கும் செய்வினைகளையும் எதிர்மறை சக்திகளையும் அழித்து அவளிடம் இருந்து உன்னை காப்பாற்றிக்கொள். நீதான் உனக்கு யார் கெடுதல் நினைத்தாலும் அவர்களுக்கு எந்த கெடுதலும் நினைக்க கூடாது என்று நினைப்பாயே. அதனால் சொல்கிறேன், தெய்வத்தை வைத்து அவளிடம் இருந்து நீ விலகினில். பிள்ளையே, ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். விழிப்புணர்வோடு இருந்தால் உன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம். தங்கமே, உன் அன்னை வைத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து இதுபோல இருக்கும் விரோதிகளிடத்திலிருந்து உன்னை காப்பாற்றிக்கொள். தங்கமே, விருப்பப்பட்டால் விருப்பத்தோடு உன் அன்னைக்கு காணிக்கை அனுப்பு. ஓம் சக்தி. நன்றி.